கன்னியாகுமரி உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளில் பயங்கர சத்தத்துடன் நில அதிர்வு உணரப்பட்டதால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியேறி வீதிகளில் தஞ்சமடைந்தனர். கன்னியாகுமரி, சின்னமுட்டம், லீபுரம், ஆரோக்கியபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்றிரவு பெரும் சத்தத்துடன் வெடி விபத்து போன்று பயங்கர சத்தம் கேட்டது. அடுத்த சில நொடிகளில் பூமி அதிர்வதை உணர்ந்து அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி வீதிகளில் தஞ்சமடைந்தனர். அந்த பகுதிகளில் உள்ள கடைகளில் வைக்கப்பட்டிருந்த சாதனங்கள் அதிர்வின் காரணமாக கீழே விழுந்து உடைந்தன. கடற்கரை பகுதியில் ஏற்பட்ட இந்த அதிர்வினால் பொதுமக்கள் பீதியில் உறைந்தனர்.
பீச்சில் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ ஒரு அதிர்வு வந்துருச்சு. ஒரு பெரிய சவுண்டு, ரொம்ப பெரிய சவுண்டு. வந்து ஒரு அதிர்ச்சியில் காலு கையெல்லாம் கூசி, இந்த காலு கையெல்லாம் ரொம்ப நடமாட்டம் ஆயிடுச்சு.
இப்படி டம்முன்னு ஒரு பெரிய சவுண்டு விழுந்துச்சு. அதோட மக்கள்லாம் வெளியே வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க.
எல்லாரும் பயந்து வெளியில ஓடி வந்தோம். மக்கள் எல்லாரும் ஓடி வந்தாங்க. நாங்கள் அதை கண்டுக்கிடாம இருந்தோம். மற்றபடி அங்கே உள்ள ஒரு வீட்டில் வந்து கப்பு விழுந்துட்டு, ஒரு வீட்டில் வந்து இந்த ஒரு பிள்ளைக்கு பாடம் படிச்சிருந்தாலே செவுரில் மண்டை வச்சு அடிச்சிட்டு.